அனைவருக்கும் வணக்கம். நாம் ஆழ்வார்களுடைய பாடல்களை பாசுரம் அப்படின்னு சொல்கிறோம். உதாரணமாக ஆண்டாள் அருளியதை திருப்பாவின்னு சொல்கிறோம். அந்த பாடல்களில் பாசுரம் சொல்கிறோம். மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமனை துறைவனை ஆயர்குலத்தில் தோன்றும் மணி விளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க போய விலையாகும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பியலோர் எம்பாவாய். இதெல்லாம் நம்ம பாசுரம்னு சொல்கிறோம். இதை ஏன் நம்ம பாசுரம் அப்படின்னு சொல்கிறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு விளக்கம் இருக்குது. அதாவது பாசுரம் என்றால் பாலை போல பாக்கள் சுரப்பது பாசுரம். அதாவது பாலை போல பாக்கள் சுரப்பது பாசுரம். பாக்கள் அப்படின்னா பாட்டு. அதாவது ஒரு தாய்ப்பசு மேய்ச்சலுக்கு சென்றிருக்கிறது, புல்லை மேய்ந்து கொண்டிருக்கிறது. அப்பொழுது தன்னுடைய கன்றோடைய ஞாபகம் அந்த பசுவுக்கு வருது. அந்த கன்றோடைய நினைவு வந்த உடனே அந்த பசுவிற்கு பால் சுரக்கிறது. அதுபோல ஆழ்வார்கள் இறைவனை நினைக்கிறார்கள். இறைவனை நினைத்த உடனே அவர்களுக்கு பாக்கள் சுரக்கிறது. அவருடைய நாவிலும் மனதிலும் பாக்கள் சுரக்கிறது. எனவே இதை பாசுரம் என்கிறார்கள் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.